ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily channel. நான் உங்கள் கமல்ஜி. ஸோ இந்த வீடியோ பற்றி நான் சொல்லியிருந்தேன், நெக்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் சிக்ஸ்த்து தமிழ் செயல் பகுதி ஃபுல்லாமே ஒரு கம்ப்ளீட் ரிவிஷன் வீடியோவை அதில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் ஒம்பது இயலுக்கும் உண்டான செயல் பகுதி, பாடல் வரி, நூல்வெளி, இது எல்லாத்தையும் நம்ம கம்ப்ளீட்டாக பார்த்துடலாம். சரிங்களா? வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இடையில இடையில சில தகவல்களும் சொல்லுவேன், அப்படியே ஒரு ரீகால் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் படிச்சுட்டு வாங்க. படிச்சுட்டு வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். படிக்காதவங்க பார்த்துட்டு திருப்பி படிச்சிங்கன்னா கூட ஓகே, ஈஸியாக படிச்சிடலாம். ஆனால் நீங்கள் ரிவைஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், ஃபஸ்ட் கொஸ்டின்லேருந்து பார்க்கலாம் வாங்க. இயல் ஒன்றில் இன்பத்தமிழ் தமிழ் கும்மி இருக்குது. ஃபஸ்ட்டு பாருங்கள், கண்ணே மணியே முத்தே என குழந்தையை கொஞ்சுவது போல தமிழை வர்ணிப்பவர் யார்? இதான் கேள்வி. யார்? பாரதிதாசன். செகண்டு, தமிழுக்கு அமுது நிலவு மனம் என்று பெயர் சூட்டியவர் யார்? பாரதிதாசன். புரட்சிக்கவி என அழைக்கப்படுபவர் பாவேந்தர் என அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். பாரதிதாசனின் இயற்பெயர் கனகசுப்புரத்தினம். விளைவுக்கு நீர் போன்றது, புலவர்க்கு வேல் போன்றது, இளமைக்கு பால் போன்றது, அறிவுக்கு தோல் போன்றது. ஓகேங்களா? இதெல்லாம் என்னன்னா தமிழ். காசி ஆனந்தனின் பாடல் என்ன பாடல்? தமிழே உயிரே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் எந்த நெஞ்சம் கசக்கும் புளிக்கும். புரியுதுங்களா? ஸோ இந்த வரி யார் பாடியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா காசி ஆனந்தன். கும்மியில் கும்மி வடிவில் தமிழை போற்றி பாடி ஆடுதல் தான் தமிழ் கும்மி. தமிழ் கும்மியின் ஆசிரியர் யாருன்னா பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரோட சிறப்பு பெயர் பாவலரேறு இல்லையா? பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்னப்பா? துரைமாணிக்கம். தமிழ் பாடல், அதாவது பாடலில் கும்மி அப்படிங்கிற சொல் என்ன என்ன நூலில் வந்திருக்குன்னு கேட்டால் தமிழ் கும்மி. சரிங்களா? கும்மி கும்மி கும்மின்னு இருக்கும். கண்டதுவாம் கொண்டதுவாம் காலத்திற்கும் நின்றதுவாம், கண்டதுவாம் கொண்டதுவாம் காலத்துக்கும் நின்றதுவாம், அதாவது ஊழி பல நூறு கண்டதுவாம், அந்த மாதிரி வரும் லைன்ஸ். ஸோ அப்போ உங்களுக்கு நீங்கள் கண்டது கொண்டது காலத்துக்கும் நின்றது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு அதே மாதிரி இங்கே பாருங்கள், பூட்டருக்கும் பாட்டிற்கும் அறமேன்மை காட்டிற்கும். பெருஞ்சித்திரனாரின் நூல்கள் என்னென்ன சொல்லுங்கள்? கனிச்சாறு, பாவியக்கொத்து, உலகியல் நூறு, நூறாசிரியம், ஓகேங்களா, பள்ளி பறவைகள், இதெல்லாம். பாவலரேறுவோட இதழ்கள் பேர் என்னப்பா? தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் பெருஞ்சித்திரனார். தமிழ் கும்மி இடம்பெற்றுள்ள நூல் கனிச்சாறு. கனிச்சாறு எத்தனை தொகுதிகள்? டேஷ் தொகுதிகள், எட்டு தொகுதிகள். பெருஞ்சித்திரனாரின் தமிழுணர்வு நிறைந்த பாடல்கள் கொண்ட நூல் கனிச்சாறு. ஓகேங்களா? வான் தோன்றி வழி தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி, எல்லாமே தோன்றி தோன்றி தோன்றின்னு வரும். ஓகேங்களா? இதெல்லாம் யார் பாடியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா இந்த வரியை வாணிதாசன், தமிழகத்தின் வேர்ட்ஸ் வர்த்துன்னு சொல்லுவோம் இல்லையா? ரைட். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஷ் சுருங்கிவிட்டது மேதினி.
அடுத்ததாக இயல் ரெண்டு சிலப்பதிகாரம் காணி நிலம். திங்களை ஞாயிறு மாமலை. ஓகேங்களா? இந்த அதாவது திங்களை போற்றதும் ஞாயிறு போற்றதும் மாமலை போற்றதும் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். திங்கள் ஞாயிறு மலை என இயற்கையை வழிபடுவதாக தொடங்கப்படும் நூல் என்ன நூல்னு கேட்டால் சிலப்பதிகாரம். இளங்கோவடிகளின் மரபு சேர மரபு. இளங்கோவடிகளின் காலம் இரண்டாம் நூற்றாண்டு. தமிழின் முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். ஓகேங்களா? சிலப்பதிகாரத்தின் சிறப்பு பெயர்கள் தான் இரட்டை காப்பியம், குடிமக்கள் காப்பியம், நாடக காப்பியம். ஓகேங்களா? ஸோ முத்தமிழ் காப்பியம் தமிழில் தோன்றிய முதல் காப்பியம். இரட்டை காப்பியம் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். காணி நிலம் யார் பாடியிருப்பார்? பாரதியார். ஓகேங்களா? அதாவது சொல்லியிருப்பார், எங்களை ஒரு காணி நிலம் வேணும், ஒரு தென்னந்தோப்பு இருக்கணும், ஒரு மாளிகை வீடு இருக்கணும், கத்தும் குயிலோசை சற்றே வந்து என் காதில் பட வேண்டும். ஓகேங்களா? அந்த தென்றல் காற்றுல வந்து பார்த்திங்கன்னா தென்றல் காற்று என் மேலே விழணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லுவார்னா பாரதியார் சொல்லுவார். கழுத்தில் சூடுவது தார். கணையாளிங்கிறது என்னது? விரலில் சூடுவது மோதிரம். வெண்குடை என்பதை பிரித்தெழுதுக, வெண்மை கூட்டல் குடை. இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் யார்? பாரதியார். ஓகேவா? பாரதியாரின் இயற்பெயர் என்னங்க? சுப்புரத்தினம். பாரதிங்கிற பட்டம் அளித்தவர் எட்டயபுரம் மன்னர். தன் கவிதையின் வாயிலாக விடுதலை உணர்வை ஊட்டியவர் யார்? பாரதியார். மண்ணுரிமைக்காகவும் பெண்ணுரிமைக்காகவும் பாடியவர் யார்? பாரதியார். நாட்டுப்பற்று மொழிப்பற்று மிக்க பாடல்கள் பாடியவர். ஓகேங்களா? பாரதியார். நன்மாடங்கள் என்னங்க பிரித்தெழுதுக? நான்கு கூட்டல் மாடங்கள். முத்துச்சுடர் போல என்ன இருக்கு? நில ஒளி. தூய நிறத்தில் மாளிகை. ஓகேங்களா? சித்தம் மகிழ்ந்திட உள்ளம். சித்தம் மகிழ்ந்திட என்னது? உள்ளம். ரைட். நெக்ஸ்ட் இயல் மூணு பாருங்க. அறிவியல் ஆத்திச்சூடி அறிவியலால் ஆள்வோம். ஆத்திச்சூடி ஃபர்ஸ்ட் யார் ஏற்றுனா? ஔவையார். அறிவியல் ஆத்திச்சூடி யாரு? நெல்லை சு முத்து. புதிய ஆத்திச்சூடி யாரு? பாரதியார். தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என நெல்லை சு முத்துவை பாராட்டியவர் யாரு? அப்துல் கலாம். விக்ரம் சாராபாய், சதீஷ் தவான், இஸ்ரோ இதில் எல்லாத்துலையும் பணியாற்றியவர் நெல்லை சு முத்து. நெல்லை சு முத்து டேஷுக்கு மேற்பட்ட நூல்களை வெளியிட்டுள்ளார் எண்பது. வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் சந்தி தெருப்பெருக்கும் சாஸ்திரம் கற்போம். ஓகேங்களா? என பாடியவர் யாருன்னு கேட்டால் பாரதியார். பாருங்க, விறு விறுன்னு போயிட்டே இருக்கும். சரிங்களா? இயல் நாலு மூதுரை. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் கற்றனின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையான். ஓகேங்களா? மன்னனுக்கு தந்தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் மூதுரை. ஓகேவா? மூதுரை என்பதன் பொருள் மூத்தோர் கூறும் அறிவுரை. மூதுரையில் உள்ள பாடல்கள் எத்தனை? முப்பத்தொன்று. மாணவர்கள் நூல்களை டேஷ் கற்க வேண்டும், மாசற கற்க வேண்டும். மாசற அப்படின்னு என்னப்பா? குற்றம் இல்லாமல்.
இது பாருங்க, இதுல இருந்து துன்பம் வெல்லும் கல்வி. துன்பம் வெல்லும் கல்வி யாரு? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், மக்கள் கவிஞர்னு சொல்லுவோம் இல்லையா? ஏட்டில் படித்தோம் என்று இருந்து விடாதே, ஏன் படித்தோம் என்று மறந்து விடாதே, நாட்டின் நெறி தவறி வளர்ந்து விடாதே, நல்லவர்கள் தூற்றும்படி வாழ்ந்து விடாதே. ஓகேங்களா? அதே மாதிரி மூத்தோர் சொல் வார்த்தையை மீறக்கூடாது, நல்ல நெறியிலிருந்து மாறக்கூடாது, மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, தன்மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது, துன்பம் வெல்லும் கல்வியினை கற்றிட வேண்டும், சோம்பலை கொல்லும் திறன் நீ பெற்றிட வேண்டும், வம்பு செய்யும் குணம் இருந்தால் விட்டிட வேண்டும், வான்முகட்டை தொடும் அளவுக்கு அறிவு வளர வேண்டும். இதெல்லாம் யார் பாடியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். ஓகேங்களா? ரைட். இங்கே பாருங்க, வெற்றி மேல் வெற்றி வர, விருது வர, பெருமை வர, மேதைகள் போல இருக்க வேண்டும் அப்படிம்பாரு. பெற்ற தாயின் புகழும் பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் நீ வாழ்ந்திட வேண்டும் சொல்வார். இதெல்லாம் யார் சொல்வாருங்க? மக்கள் கவிஞரான பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். திரு இசை பாடல்களை உழைப்பாளியின் உயர்வை பாராட்டியவர் மக்கள் கவிஞர். ஓகேவா? எளிய தமிழ் சமூக சீர்திருத்த கருத்துக்களை பரப்பியவர் மட்டு மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். அடுத்து ஏழு அஞ்சு பாருங்க, ஆசாரக்கோவை கண்மணியே கண்ணுறங்கு, நல்லினத்தாரோடு நட்டல். ஓகேங்களா? அதாவது எப்படி எப்படிலாம் வாழணும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பழக்க வழக்கங்களை சொல்கிறக்கூடிய ஒரு நூல் தான் ஆசாரக்கோவை. நல்லினத்தாரோடு நட்டல் என்றவர் இடம்பெற்றுள்ள நூல் ஆசாரக்கோவை. இதில் நட்டல் அப்படிங்கிறதோட மீனிங் என்னன்னா நட்பு கொள்ளுதல். ஆசாரக்கோவை எத்தனை நல்ல ஒழுக்கத்தை பற்றி சொல்லுது? விதைக்கும் விதைகளா? எட்டு நல்ல ஒழுக்கத்தை விதைக்கும் விதைகளாக சொல்லுது. ஓகேவா? ரைட். நெக்ஸ்ட் பாருங்க, ஆசாரக்கோவை என்பதன் பொருள் ரொம்ப முக்கியம், நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. ஆசாரக்கோவை பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஆசாரக்கோவை நூறு வெண்பாக்களை உடையது. ஆசாரக்கோவையின் ஆசிரியர் யாருங்க சொல்லுங்க பார்ப்போம். ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். இதே அறநெறிச்சாரம்னு ஒரு ஒரு நூல் இருக்கும் இல்லையா? அறநெறி அறநெறிச்சாரத்து ஆசிரியர் யாருன்னா முனைப்பாடியார். ஓகேவா? இப்போ இந்த பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் என்ன? கயத்தூர். ஓகேவா? தாலாட்டு டேஷ் இலக்கியங்களில் ஒன்று, வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று. தாள் என்பதன் பொருள் என்ன? நாக்கு. கண்ணுறங்கு பிரித்தெழுதுக, கண் கூட்டல் உறங்கு. இயல் ஆறு பாருங்க, நானிலம் படைத்தவன் கடலோடு விளையாடு. நானிலம் படைத்தவனின் ஆசிரியர் யார்ப்பா சொல்லுங்க? முடியரசன். நானிலம் பிரித்தெழுதுக, நான்கு கூட்டல் நிலம். நானிலம் அப்படின்னு அவர் எதை சொல்வார்? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். முடியரசனின் இயற்பெயர் என்ன? துரைராசு. முடியரசனின் சிறப்பெயர் என்ன? திராவிட நாட்டின் வானம்பாடி. முடியரசனின் நூல்கள் என்னென்ன? பூங்கொடி, காவிய காவியப்பாவை, வீரகாவியம். நானிலம் படைத்தவன் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் புதியதோர் விதி செய்வோம். ஓகேங்களா? இந்த பாடல் வரைக்கும் ஸ்டார்டிங் என்னப்பா? வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். ஓகேவா? அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி சிங்க மராட்டியர்த்தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம். யார் பாடியிருப்பார்னா பாரதியார். அதே மாதிரி கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம். ஓகேங்களா? அந்த பண்டமாற்று முறை பற்றி சொல்லியிருப்பார். யார் சொல்லியிருப்பார்? பாரதியார். நாட்டுப்புற இலக்கியத்துக்கு வேறு பேர் என்ன? வாய்மொழி இலக்கியம். நாட்டுப்புற இயல் ஆய்வு என்ற நூலை தொகுத்தவர் யாருன்னா சக்திவேல். கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல் திணை. ஓகேங்களா? மக்கள் பரதவர் பரத்தியர். பூ தாளம்பூ. தொழில் மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல். பாருங்க, எண்பத்தோரு கேள்வி அடிச்சுக்கிட்டே இருக்கோம். கிடுகிடுன்னு படிங்க.
கடலோட விளையாடல பாருங்க, வானம் எப்படி இருக்கான்? விடி வெள்ளியா, மணல் பஞ்சு மெத்தையா, புயல் ஒரு ஊஞ்சலா, பனிமூட்டம் ஒரு போர்வையா. ரைட். இயல் ஏழு பார்க்கலாமா? பாரதம் அன்றைய நாற்றங்கால், புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, ஓகேங்களா என்று பாடியவர் தாராபாரதி. காளிதாசனின் தேனிசை பாடல்களுக்கு காவிரி கரையில் இசை எதிரொலிக்குங்கிறாங்க. கம்பனின் கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்குங்கிறாங்க. புல்வெளியெல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாக்கி, ஓகேங்களா, அந்த கலைக்கூடம், இந்த வரிகளாக இடம்பெறும் நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த பாரதம் அன்றைய நாற்றங்கால். ஓகேவா? இந்த பாரதம் அன்றைய நாற்றங்கால் எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபாரதி கவிதைகள்ங்கிற ஒரு நூலில் தொகுக்கப்பட்டிருக்கும். ஓகேவா? அன்னை நாட்டின் அமுத சுரப்பியில் அந்நிய நாடுகள் பசி தீர இந்த காந்தியோட கைத்தடியை ஒரு அறத்தை உணர்த்தும் மூன்று கோலாக இந்த மாதிரிலாம் யார் பாடியிருப்பார்னா தாராபாரதி. ஓகேவா? தாராபாரதியின் இயற்பெயர் பாருங்க, தாரா அப்படியே திருப்பி போடுங்க, ராதா, ராதா கிருஷ்ணன். ஓகேவா? தாராபாரதியின் அடைமொழி பேர் என்ன? கவி ஞாயிறு. தாராபாரதியின் நூல்கள், ஓகேவா, இது எங்கள் கிழக்கு, விரல்நுனி வெளிச்சங்கள், ஓகேங்களா, ஸோ புதிய விடியல்கள், இதெல்லாம் யாருடைய நூல்கள்னா தாராபாரதி. ஓகே. தேசம் உடுத்திய நூலாடைன்னு அவர் எந்த நூலை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். கலைக்கூடமாக காட்சி தருவது எதுன்னு சொல்கிறாருன்னா சிற்பக்கூடம். ஓகேவா? இயல் எட்டு பாருங்க, பராபரக்கண்ணி நீங்கள் நல்லவர், தம்முயிர் போல் செம்மையிற்கு பராபரமே என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் பராபரக்கண்ணி தாயுமானவர் பாடல்கள். ஓகேவா? அதே மாதிரி அன்பர் இன்ப அன்ப இன்ப, அடுத்த இந்த லைன் பாருங்களேன், எல்லாரும் இன்புற்று இருக்கவே அல்லாமல் வேறொன்றும் நினையேன் பராபரமே என பாடியவர் யாருன்னா தாயுமானவர். திருச்சியை ஆண்ட விஜயரகநாத சொக்கலிங்கரிடம் கணக்காளராக, ஓகேவா, ஸோ ஒரு கணக்காளராக வந்து தலைமை கணக்காளராக பணியாற்றியவர் தான் தாயுமானவர். வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படுவது தாயுமானவர் பாடல்கள். ஓகேவா? தமிழ் மூவாயிரம் என அழைக்கப்படுவது திருமந்திரம். தாயுமானவர் பாடல்கள், ஓகேவா, டேஷ் தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. தாயுமானவர் பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா பராபர கன்னி. ஓகேவா? அந்த கன்னி, ஓகேவா, அந்த இது தெரிஞ்சுக்கோங்க. ரைட். கன்னி என்பது இரண்டடி செயல். கலீல் கிப்ரான் என்ன நாட்டை சேர்ந்தவர்? லெபனான். கலீல் கிப்ரானின் பாடலை மொழிபெயர்த்தவர் புவியரசு. ஓகேவா? இந்த புவியரசு வந்து என்ன பண்ணியிருப்பார்? நீங்கள் நல்லவர் தீர்க்கதரிசிங்கிற ஒரு நூலில் நீங்கள் நல்லவருங்கிற போர்ஷனை மொழிபெயர்த்திருப்பார். ரைட். தனி ஒருவனிற்கு உணவில்லை என்றால் சகத்தினை அழித்திடுவோம் யார் சொல்லுவா? பாரதியார் சொல்வார். சரிங்களா? ரைட். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை பற்றி ஒரு பாயிண்ட்ஸ் வரும். அந்த பாயிண்ட்ஸில் நம்ம உரைநடை டிஸ்கஷன்ஸ் பண்ணலாம் பண்ணலாம். ஓகேவா? உரைநடை டிஸ்கஷன்ஸ் பண்ணலாம் வரலாம். லாஸ்ட்டாக ஏழு ஒம்போதில் ஆசிய ஜோதி, உலக உயிர்கள் எல்லாம் துன்பமின்றி இன்புற்று வாழ வேண்டும் என எண்ணியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புத்தர். ஆசிய ஜோதி யாருடைய வரலாற்றை கூறுகிறது? புத்தரின். ஆங்கில மொழியில் எட்வின் அர்னால்டு எழுதிய நூல் தான் என்னன்னா என்ன நூலுங்க? எட்வின் அர்னால்டு எழுதிய நூல். ஸோ ஆங்கில மொழியின் எட்வின் அர்னால்டு எழுதிய நூல் தான் அது லைட் ஆஃப் ஏசியா. கவிமணி என்னும் பட்டம் யார் பெற்றிருக்கார்? தேசிக விநாயகனார். இந்த தேசிக விநாயகனார் டேஷ் ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார். முப்பத்தி ஆறு ஆண்டுகள். இன்னுயிர் என்பதை பிரித்தெழுதுக, இனிமை கூட்டல் உயிர். ஃப்ரெண்ட்ஸ், இதோட நூற்றி பத்தொம்போது கொஸ்டின்ஸில் ஒரு மணிமேகலை வந்து உரைநடை, அது ஒரு பத்து கொஸ்டின் தள்ளிடுங்க. சரியா? நம்ம உரைநடை டிஸ்கஸ் பண்ணல பண்ணிடலாம். ஓகேவா?
ரைட், இதில் கிட்டத்தட்ட ஒரு நூறு கொஸ்டின்ஸ் நம்ம செயல் பகுதியில் முடிச்சிட்டோம். இது நம்ம TNPSC Group ஃபோருக்கு வெற்றிக்கனி டெஸ்ட் பேட்ச் சார்பாக இந்த ரிவைசன் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ நீங்கள் டெஸ்ட் பேட்ச் சேர்ந்து உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக ஆகணும்னா கண்டிப்பாக இனி போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே பாருங்கள். ஓகேவா? ஸோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.